RR அணி அதிர்ச்சி தோல்வி. CSK பிளானை கையில் எடுத்து ஃபைனல் சென்று மேஜிக் செய்த SRH அணி. தோனிக்கு நன்றி சொன்ன SRH captain. அதாவது இந்த வருட IPL தொடரின் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டி இன்று நடைபெற்றது. இந்த போட்டியில் RR vs SRH அணிகள் மோதியது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக ஃபைனலுக்குள் சென்றுவிடும். அதேபோல இந்த போட்டியில் தோல்வியடையும் அணி நேரடியாக வீட்டுக்கு சென்றுவிடும். ஆக அந்த சூழ்நிலையோடு தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயிச்ச RR அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. அதுவும் இந்த மேட்ச் நடைபெற்றதோ நம்மளோட சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில். அதே சமயம் நம்ம CSK ரசிகர்கள் பலரும் இன்னைக்கு RR அணிக்கு தாங்க ஆதரவாக இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு. ஏன்னா என்னதான் SRH அணியில் நம்ம நடராஜன் இருந்தாலும் கடந்த போட்டியில் CSKவுக்கு பதிலாக RCBயை ரிவெஞ்ச் எடுத்த RR அணிக்கு தான் அதிகப்படியான CSK ரசிகர்கள் இன்னைக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய SRH அணியிலோ கிளாசனை தவிர்த்து மற்ற SRH பேட்ஸ்மேன்கள் யாரும் சொல்லும்படியாக விளையாடவில்லை. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் 175 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க SRH அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய RR அணியோ ஆரம்பம் முதலே கொஞ்சம் ஈஸியாக தாங்க இந்த இலக்கை சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது RR அணி பேட்டிங்கை பார்க்கும்போது இந்த மேட்ச்சில் RR அணி ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் அங்கே தாங்க SRH captain Pat Cummins வந்துட்டு நம்ம தோனியோட பிளானை கையில் எடுத்தாப்ல. ஆமாங்க, RR அணி பேட்டர்கள்கிட்ட ஃபாஸ்ட் பவுலிங் எடுபடலைன்னு தெரிஞ்சதும் டக்குன்னு ஸ்பின்னரை கொண்டு வந்தாருங்க. அதுவும் எப்படிப்பட்ட ஸ்பின்னர்னு நினைக்கிறீங்க? பார்ட் டைம் ஸ்பின்னரான பேட்டிங் ஆல்ரவுண்டராக இருக்கும் அபிஷேக் சர்மாவை கொண்டு வந்து ஓவரை போட விட அங்கே தாங்க செம்ம ட்விஸ்டே. சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ஹெட்மேயர்னு இந்த முக்கியமான 3 விக்கெட்டுகளை முக்கியமான நேரத்தில் அபிஷேக் சர்மா வீழ்த்த, ஸோ அங்கேயே RR அணிக்கு சோலி முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் SRH அணி இந்த போட்டியில் ஈஸியாக வின் பண்ண, இதனால் RR அணியை வீட்டுக்கு அனுப்பி SRH அணி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. மேலும் இந்த வெற்றி குறித்து பேசும்போது கூட இந்த பிச்சோ சென்னை பிச், ஆக இங்கே எங்கள் பிளானை விட CSKவோட பிளானை அப்படியே காப்பி செஞ்சோம், அதனால் ஈஸியாக ஜெயிச்சிட்டோம்னு SRH captain Pat Cummins சொல்ல அப்படியே ஒட்டுமொத்த மைதானமுமே அலறிடுச்சுங்க. ஆக மொத்தம் என்னதான் நம்ம CSKனால பிளே ஆஃபுக்குள்ளே வர முடியலைனாலும் நம்ம CSKவோட பிளான் மட்டும் பிளே ஆஃபில் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு என்பதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.